வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அக்குரேகொட இரட்டை கொலை, பாரபட்சம் பாராது நீதி வேண்டி சட்டத்தரணிகள் பணிப்புறக்கணிப்பு. சுகாதார அமைச்சில் உள்ள 12 சிரேஷ்ட அதிகாரிகளுக்கு ஏற்பட போகும் ஆபத்து. மின் கட்டண குறைப்பு அரசாங்க தரப்பிலிருந்து வெளியான தகவல். சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு விசேட அறிவுறுத்தல். 7 தசாப்தங்களின் பின்னர் குறைந்துள்ள ஊழல் மோசடி அனுர அரசு வெளியிட்டுள்ள தகவல். தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தயாராகும் சுகாதார வைத்திய அதிகாரிகள். கொழும்பு இரட்டை கொலை விவகாரம் ஐக்கிய தேசிய கட்சியின் அதிரடி நகர்வு. சரிந்தது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை.
தொடர்வன விரிவான செய்திகள். அக்குரேகொட பகுதியில் சட்டத்தரணி ஒருவரும் அவரது மனைவியும் சுட்டுக் கொல்லப்பட்ட மிலேச்சத்தனமான சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு தழுவிய ரீதியில் சட்டத்தரணிகள் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை இன்றைய தினம் முன்னெடுத்துள்ளனர்.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ராஜீவ் அமரசூரியவின் அழைப்பிற்கு இணங்க நேற்று மாலை இடம்பெற்ற விசேட பொதுச்சபை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகளும் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இதன்படி திருகோணமலை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் புண்ணியவதி துஷ்யந்தன் தலைமையில் இன்று காலை ஒன்று கூடிய சட்டத்தரணிகள் கருப்பு பட்டி அணிந்து தமது கண்டனங்களை வெளிப்படுத்தியுள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த தலைவர் புண்ணியவதி துஷ்யந்தன், சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட போராடும் ஒரு சட்டத்தரணிக்கே இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்பது மிக மோசமான நிலைமையாகும். நாட்டில் மீண்டும் தலை தூக்கியுள்ள இந்த கொலை கலாச்சாரம் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். எமது சக சட்டத்தரணியினதும் அவரது மனைவியினதும் படுகொலை ஒட்டுமொத்த நீதித்துறைக்கும் விடுக்கப்பட்ட அச்சுறுத்தலாகும். குற்றவாளிகள் தராதரமின்றி உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அதுவரை எமது போராட்டங்கள் ஓயாது என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை சட்டத்தரணி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தை கண்டித்து யாழ் மாவட்ட சட்டத்தரணிகள் இன்று முழுநேர பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ளனர். சட்டத்தரணிகளின் குறித்த போராட்டத்தால் யாழில் இன்று வழக்குகளை எதிர்கொண்ட பலர் இடர்பாடுகளுக்கு உள்ளாகியிருந்தனர். இதேபோன்று மட்டக்களப்பு மாவட்ட சட்டத்தரணிகள், நுவரெலியா மற்றும் ஹட்டன் மாவட்ட சட்டத்தரணிகளும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுகாதார அமைச்சில் பணியாற்றும் 12 சிரேஷ்ட அதிகாரிகளின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை முழுமையாக கணக்காய்வு செய்ய கோரி சிவில் புலனாய்வு முன்னணி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளது.
அதன்படி சுகாதார அமைச்சின் செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் அனில் ஜாசிங்க, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் அசேல குணவர்த்தன, மருந்து ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் நிர்வாக இயக்குநர் வைத்தியர் ஆனந்த விஜயவிக்ரம, அரசு மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்தின் தலைவர் வைத்தியர் மனோஜ் வீரசிங்க, மருந்து ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பேராசிரியர் அசிதா டி சில்வா, அதிகார சபையின் விலை கட்டுப்பாட்டு குழுவின் உறுப்பினர் வைத்தியர் பெர்னாண்டோ புள்ளே, சுகாதார அமைச்சின் மேலதிக செயலாளர் வைத்தியர் குமார மருந்து ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் நிர்வாக இயக்குநர் சச்சின் சேமகே, சுகாதார சேவைகள் பிரதி இயக்குநர் ஆகியோரின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து கணக்காய்வு நடத்தப்பட வேண்டும் என்று முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுதவிர மருத்துவ விநியோக பிரிவு மற்றும் மருந்து ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் பணியாற்றும் பிரதி இயக்குநர் பதவிகளை வகிக்கும் அனைத்து மருத்துவர்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து விசாரணை நடத்துமாறு சிவில் புலனாய்வு முன்னணியின் அமைப்பாளர் சஞ்சய் மகாவத்த தனது முறைப்பாட்டில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வாக்குறுதியளித்தபடி 3 ஆண்டுகளில் மின்சார கட்டணங்களை குறைப்பதற்கான நீண்டகால திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்த உள்ளதாக தொழில் அமைச்சர் மற்றும் நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
மின்கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்சார கட்டணங்களில் தற்காலிக ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். எனினும் வாக்குறுதி அளித்தபடி 3 ஆண்டுகளில் மின்சார கட்டணங்களை குறைப்பதற்கான நீண்டகால திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்த உள்ளது. மின் உற்பத்தி செலவை மீட்டெடுக்க மின் கட்டணங்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. எனினும் மின் கட்டணங்களை குறைக்க உற்பத்தி செலவை குறைக்க வேண்டும். 3 ஆண்டுகளுக்குள் இதை அடைய அரசாங்கம் ஒரு நீண்டகால திட்டத்தை செயல்படுத்த உள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை நாளை ஆரம்பமாக உள்ள நிலையில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு விசேட அறிவுறுத்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைக்கு 3545 பரீட்சை மத்திய நிலையங்களில் 4,51,463 மாணவர்கள் தோற்றவுள்ளனர். இதனை முன்னிட்டு மாணவர்கள் இன்று மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் நித்திரையை தவிர்த்து படிப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும் ராகம மருத்துவ பீடத்தின் பேராசிரியர் விசேட மனநல மருத்துவர் நியூரு சந்திரதாச அறிவுறுத்தியுள்ளார். மேலும் புதிய பாடங்களை கற்க முயலாமல் ஏற்கனவே படித்தவற்றை மீட்டு படித்தல் போதுமானது. பரீட்சை தாளை பெற்றவுடன் முதல் 5 நிமிடங்களில் உடனடியாக விடையளிக்க முயற்சிக்காமல் பதிலுக்கு எளிய வினாவை தேர்ந்தெடுத்து எழுத ஆரம்பிக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் பரீட்சை நேர அட்டவணையில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதால் உத்தியோகபூர்வ இணையதளம் மற்றும் முகநூல் பக்கத்தில் வெளியிடப்பட்ட கால அட்டவணையை மட்டுமே பின்பற்றுமாறு பரீட்சை ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு நேரத்திற்கு முன்பாக வருகை தர வேண்டும் என்றும் அடையாள ஆவணங்கள் மற்றும் பரீட்சை அனுமதி பத்திரம் கட்டாயம் கொண்டுவர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். கைத்தொலைபேசிகள், புளூடூத் சாதனங்கள், ஸ்மார்ட் வாட்சுகள், குறிப்புகள் அல்லது ஆவணங்கள் எவற்றையும் மண்டபத்திற்கு கொண்டு செல்லக்கூடாது. வினாத்தாளில் பிழை திருத்த டிபெக்ஸ் பயன்படுத்தக்கூடாது. பிழைகளை கோடிட்டு மறுபடியும் எழுத வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார்.
அனுர அரசாங்கம் பொறுப்பேற்று 14 மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் 7 தசாப்தங்களின் பின்னர் இலங்கையில் ஊழல் மோசடிகள் குறைந்துள்ளதாக அமைச்சர் உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார்.
உலகின் ஊழல் மிகுந்த நாடுகளின் குறியீட்டில் 187வது இடத்தில் இருந்த இலங்கை தற்போது 102வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. 2025ஆம் ஆண்டில் இலங்கை வெளிநாட்டு வர்த்தகத்தில் 1.7 பில்லியன் டாலர் வருமானத்தை பதிவு செய்துள்ளதாகவும் அமைச்சர் உபாலி பன்னிலகே சுட்டிக்காட்டியுள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். கடந்த 14 மாதங்களில் நாடு பல பொருளாதார சாதனைகளை அடைந்துள்ளது. ஏற்றுமதி, வெளிநாட்டு ஆராய்ச்சி மற்றும் சுற்றுலா தொழில்கள் மூலம் 29.3 மில்லியன் டாலர்களை வருமானமாக ஈட்டியுள்ளது. டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் வெளியிட்ட அறிக்கையின்படி ஊழல் குறைந்த நாடுகளின் குறியீட்டில் இலங்கை முன்னேற்றம் கண்டுள்ளது. உலகின் ஊழல் நிறைந்த நாடுகளின் குறியீட்டில் முன்னர் 187வது இடத்தில் இருந்த இலங்கை தற்போது 102வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. சமகால அனுர அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் ஊழல் எதிர்ப்பு திட்டங்கள் இந்த நிலைமைக்கு பங்களித்துள்ளதாகவும் 7 தசாப்தங்களுக்கு பிறகு இதுபோன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்வரும் 18ஆம் திகதி முதல் சுகாதார தரவுகளை வெளியிடுவதிலிருந்து விலக தீர்மானித்துள்ளதாக சுகாதார வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
சுகாதார வைத்திய அதிகாரிகள் எதிர்நோக்கும் சில பிரச்சினைகளுக்கு அரசாங்கத்திடம் தீர்வு கோரியே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் பிரபாத் சுகததாச இதனை தெரிவித்துள்ளார். கடந்த 11ஆம் தேதி தமது சங்கத்துடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னரே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அவர் கூறினார். சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களில் தேவையான வைத்திய அதிகாரிகள் இல்லை. சில சமயங்களில் தேவையான மேலதிக சுகாதார வைத்திய அதிகாரிகள் இல்லை. இதனால் பொதுமக்களுக்கு சேவைகளை வழங்கும் போது அதிக சுமையை ஏற்க வேண்டியுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட வைத்தியர்கள் இல்லாததால் அவர்கள் தமது எல்லைக்கு அப்பாற்பட்டு கடமைகளை செய்ய வேண்டியுள்ளது. அதேபோல் அங்கீகரிக்கப்பட்ட வைத்திய அதிகாரிகளின் எண்ணிக்கை இடைப்படுத்தப்படவில்லை. ஆனால் சனத்தொகை அதிகரித்துள்ளது. இதற்கு இணையாக வைத்தியர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படவில்லை. அதேபோல் ஏனைய ஊழியர்களுக்கும் தட்டுப்பாடு நிலவுகின்றது. சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களில் பொது சுகாதார பரிசோதகர்கள், குடும்ப நல தாதியர்கள் ஆகியோரின் கூட்டு முயற்சியாலேயே இந்த சேவை வழங்கப்படுகின்றது. இவர்களுக்கும் தட்டுப்பாடு நிலவுகின்றது. பல பிரச்சினைகளுக்கு மத்தியிலேயே இன்றும் இந்த சேவைகள் வழங்கப்படுகின்றன. சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களின் உள்கட்டமைப்பு வசதிகளிலும் பிரச்சினைகள் உள்ளன. கைவிடப்பட்ட அலுவலகங்களே இன்றும் தற்காலிக அடிப்படையில் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களாக நடத்தப்படுகின்றன. சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களின் பிரதான பிரச்சினை களப்பணிகளாகும். ஆனால் இதனை செய்வதற்கு போக்குவரத்து வசதிகள் வழங்கப்படவில்லை. வழங்கப்பட்டுள்ள வாகனங்களை இயக்குவதில் பெரும் சிக்கல்கள் உள்ளன. இதனால் அவர்கள் தமது சொந்த செலவிலேயே இப்பணிகளை மேற்கொள்கின்றனர். இவ்வாறே இந்த அதிகாரிகள் இந்த முறையை பராமரித்து வருகின்றனர். இந்த முறைமைக்கு முக்கியமாக தரவுகளை வழங்குவதிலிருந்து விலக சுகாதார வைத்திய அதிகாரிகள் மற்றும் மேலதிக சுகாதார வைத்திய அதிகாரிகள் தீர்மானித்துள்ளனர். இந்த தரவுகள் மூலமே தற்போதுள்ள நிலைமை குறித்து பகுப்பாய்வு செய்யப்படுகின்றது. எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய தீர்மானங்கள் குறித்து எதிர்வு கூறப்படுகின்றது.
இது தொற்றக்கூடிய மற்றும் தொற்றாத நோய்கள் தொடர்பில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலமே நாட்டின் சுகாதாரம் குறித்த தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. நாட்டின் சுகாதாரத்தை பொறுத்தவரை இந்த தரவுகள் மிகவும் முக்கியமான காரணியாகும் என்று தெரிவித்துள்ளார்.
அக்குரேகொடவில் சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவி சுட்டுக் கொல்லப்பட்டமைக்கு பொறுப்பேற்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் குறித்த கட்சி சிறப்பறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்தமைக்கு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவே பொறுப்பு என்று ஐக்கிய தேசிய கட்சி வலியுறுத்தியுள்ளது. மேலும் அதிகாரப்பூர்வ சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர், சட்டமா அதிபர், போலீஸ் கண்காணிப்பாளர்களுடன் கலந்தாலோசித்து இந்த விடயத்தை விசாரிக்க ஒரு பொருத்தமான போலீஸ் குழுவை நியமிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் ஒப்புதலையும் பெற வேண்டும் என்றும் கட்சி மேலும் கூறியுள்ளது. உரிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு ஐக்கிய தேசிய கட்சி சட்டத்தரணிகளுக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்கும் என்றும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக சந்தையில் நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை சற்று வீழ்ச்சியடைந்துள்ளது.
அதன்படி உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $5000 பதிவாகியுள்ளது. அதே நேரம் வெள்ளியின் விலையும் இன்றைய தினம் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. இதற்கமைய ஒரு அவுன்ஸ் வெள்ளியின் விலை $76.35 பதிவாகியுள்ளது. இந்நிலையில் உள்நாட்டு சந்தையிலும் இன்றைய தினம் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் தாக்கங்கள் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்படி உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது $5041 பதிவாகியுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அக்குரேகொட இரட்டை கொலை பாரபட்சம் பாராது நீதி வேண்டி சட்டத்தரணிகள் பணிப்புறக்கணிப்பு. சுகாதார அமைச்சில் உள்ள 12 சிரேஷ்ட அதிகாரிகளுக்கு ஏற்பட போகும் ஆபத்து. மின் கட்டண குறைப்பு அரசாங்க தரப்பிலிருந்து வெளியான தகவல். சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு விசேட அறிவுறுத்தல். 7 தசாப்தங்களின் பின்னர் குறைந்துள்ள ஊழல் மோசடி அனுர அரசு வெளியிட்டுள்ள தகவல். தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தயாராகும் சுகாதார வைத்திய அதிகாரிகள். கொழும்பு இரட்டை கொலை விவகாரம் ஐக்கிய தேசிய கட்சியின் அதிரடி நகர்வு. சரிந்தது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.